இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் மீது பாசம் அதிகமாக வைத்திருக்கிறார்களா, அல்லாஹ்வின் மீது பாசம் அதிகமாக வைத்திருக்கிறார்களா என்பதை தக்பீர் கட்டிக்கொண்டு சனா ஓத வேண்டும். இரண்டாவது அல்லாஹ் என்று சொல்லும் பொழுது கைகளை காது வரை உயர்த்தி கீழே போட்டுக் கொள்ள வேண்டும். மூன்றாவது தடவை அல்லாஹ் என்று சொல்லும் பொழுது நாம் தக்பீர் கட்டிக்கொள்ள வேண்டும். அல்ஹம்து சூராவும் அடுத்த சூரா ஓதப்படும். ருக்கு செய்து சஜ்தா செய்து இரண்டு ரக்காயத்துக்கு எழுந்த பின்னால்
الحمد لله رب العالمين. إياك نعبد وإياك نستعين. صراط الذين أنعمت عليهم غير إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسر في الصحف الأولى صحف سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الرحمن الرحيم. ضريع لا يسمن ولا يغني. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله.
يهودي فانصرنا على القوم الماكرين. اللهم لا سهل إلا ما. அஸ்ஸலாமு அலைக்கும். ரஃபீக் அஹமது யூசுஃபி, பேகம்பூர் பெரிய பள்ளிவாசல் இமாம். இன்றைய நாள் ஈதுல் அல்ஹா பெருநாள், தியாக திருநாள். இறைத்தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய குடும்பத்தினர்களும் அல்லாஹுடைய கட்டளை ஏற்று தன்னையே தியாகம் செய்வதற்கு, தன்னுடைய குடும்பத்தை தியாகம் செய்வதற்கு தயாரானார்கள். அவருடைய தியாகத்தை அல்லாஹத்தால் ஏற்றுக்கொண்டு அவர்களை நேசர்களாக ஆக்கினான். அதை ஏற்றுக்கொண்டு பூரா முஸ்லிம்கள் மீதும் இந்த தியாக கடமை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அந்த இறைவனுடைய கட்டளை நிறைவேற்றும் பொருட்டு இன்றைய இந்த துல்ஹஜ் பிறை 10ஆம் நாள் ஈதுல் அல்ஹா பக்ரீத் பெருநாள் என்று முஸ்லிம்கள் அனைவர்களுமே வசதியுடையவர்கள் ஆடு மாடுகளை குர்பானி கொடுத்து இறைவனுடைய கட்டளையை நிறைவேற்றி அதனுடைய இறைச்சிகளை ஏழைகளுக்கு பங்கிட்டு தான தர்மங்கள் வழங்குகின்றார்கள். மகிழ்ச்சியுடன் இந்த ஈதுல் பெருநாள்களை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஈது பெருநாளை கொண்டாடக்கூடிய அனைவர்களுக்கும் ஈதுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஈது முபாரக், ஈது முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும்.